அனைவருக்கும் வணக்கம். கை நிறைய பணம் சேர்வதற்காக ஒரு அற்புதமான பரிகாரம் பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் செய்து பாருங்கள், நல்ல ஒரு பண வரவு ஏற்படும், தீராத கடனும் தீரும், நீங்கள் நினைக்கிற பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். இதற்கு எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க, கல்லுப்பு கொஞ்சம் பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு நல்ல ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு ஐந்து கிராம்பு எடுத்து அதில் குத்தி வைங்க. அந்த எலுமிச்சை பழத்தில் குத்தி வைங்க. குத்தி வச்சுட்டு இது varahi amman படம் இருக்குன்னா படத்திற்கு முன்னாடி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள், நல்ல ஒரு பணவரவு ஏற்படும். இந்த எலுமிச்சை பழம் காய்ந்த பிறகு ஒரு மூன்று நாள் கழித்து நான்காவது நாள் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுறணும். இது நல்ல ஒரு பண வரவு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். இந்த பரிகாரம் செய்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த பரிகாரம் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம செய்யலாம். ஒருவேளை கண்ணாடி பவுல் இல்லை அப்படின்னா ஒரு தாம்பழத்தட்டோ அல்லது செல் சில்வர் கிண்ணமோ அல்லது ஒரு பிளாஸ்டிக் டப்பாவை கூட எடுத்துக்கோங்க. அதில் கல்லுப்பு பரப்பி அதற்கு மேலே இந்த எலுமிச்சைப்பழம் வைத்து ஐந்து கிராம்பு குத்தி வச்சு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். செய்து பாருங்கள். செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது செய்து பாருங்கள், அல்லது வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆன்மீகத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.